என் அன்பு சகோதரர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரியமுள்ள பிரியா. இன்னைக்கு என்ன கேஸ் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஃபேண்டசியா இருக்கா, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா, என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. 8 வருஷமா ஒரு குட்டி குகைக்குள்ள வந்து ஒரு அம்மா 2 மகள்களை வச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த குகையை சுத்தி பெரிய மலைக்காடுகள் இருக்கு. சுத்தி நிறைய விஷப்பாம்புகள், வழி ஃபுல்லா வெறும் விஷப்பாம்புகள், விஷப்பூச்சிகள் நிறைந்த ஒரு வனப்பகுதி, அடர்ந்த வனப்பகுதி தான் அது. உள்ள அந்த குகைகளுக்குள்ளேயும் வந்து பாம்புகள்லாம் சுத்திட்டு இருக்கும். அந்த பாம்புகளுக்கு நடுவுல அந்த குகைக்குள்ள ஒரு ஜஸ்ட் ஒரு பிளாஸ்டிக் பாலித்தீன் பேப்பரை போட்டு அங்க வந்து படுத்து வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. 8 வருஷமா ஒரு பெண், அவங்களோட 2 பெண் குழந்தைகள், ஒரு ஆண் துணை கூட இல்ல, பெண் மட்டும் எப்படி அங்க வாழ்ந்தாங்க அப்படிங்கறத ஒரு மிகப்பெரிய ஸ்டோரி. இந்த குகை எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கர்நாடகால உத்தரகண்டா கோகர்ணா பக்கத்துல இருக்கக்கூடிய ராமதீர்த்தா மலை, அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு குகை தான் இது. இந்த அடர்ந்த வனப்பகுதியில சுற்றுலா பயணிகளோட நடமாட்டம் நிறைய இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வருது. சோ நிறைய ஆய்வாளர்கள் எல்லாம் சேர்ந்து ஸ்ரீதர் அப்படிங்கிற போலீஸ் தலைமையில வந்து இன்வெஸ்டிகேஷனுக்காக அங்க வந்து போறாங்க. போற வழி ஃபுல்லா வெறும் பாம்பு தாங்க இருக்கு. பாம்பு, விஷப்பூச்சி, அங்க எப்படி போறதுனே தெரியல. அந்த மாதிரி ஒரு வனப்பகுதி, அடர்ந்த வனப்பகுதியா இருக்கு. மலையிலிருந்து 700 மீட்டர் கீழே அடிப்பகுதியில் தான் அந்த குகையே வந்து அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அங்க வந்து துணி காஞ்சிட்டு இருக்குங்க. சரிங்களா? துணி காஞ்சிட்டு இருக்கிறத பாத்துட்டு போலீஸ் வந்து என்னடா இந்த அடர்ந்த வனப்பகுதி, நாம இங்க வர்றதுக்கே இவ்வளவு சிரமப்பட்டமே, இந்த பகுதியில இருந்து துணி காஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனசு இதோட தடப்படுத்திக்கிட்டு போறாங்க. பார்த்தா வெளியில 2 குழந்தைங்க உட்காந்துட்டு நல்லா ஜாலியா பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. ஏம்மா யாராச்சும் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து கேக்குறாங்க. உள்ள இருந்து ஒரு லேடி வந்து வெளியே வராங்க அந்த குகைக்குள்ள இருந்து. என்னம்மா என்னம்மா பண்ற இங்க நீ அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து விசாரிக்கிறாங்க. நீ யாரு, எந்த ஊரு, யாரு நீங்க, இந்த குழந்தைங்க எல்லாம் யாரு அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. போலீஸ் விசாரணை நடத்துறாங்க. அவங்க வந்து சொல்றாங்க, நான் வந்து ஒரு ரஷ்ய நாட்டு பெண், நான் வந்து இங்கதான் தங்கி இருக்கேன் அப்படின்னு அவங்களே வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இவங்க வந்து குகைக்குள்ள போய் பாத்துட்டு இருக்காங்க. ஒரு போலீஸ் வந்து கேக்குறாங்க, எங்க உன்னோட பாஸ்போர்ட்டை காட்டு பாக்கலாம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. பாஸ்போர்ட் இல்லாம இங்க வர முடியாது இல்லையா? சோ கேட்டதுக்கு இல்ல பாஸ்போர்ட் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. உள்ள இருந்து போன போலீஸ் வந்து பாஸ்போர்ட்டோட வராங்க. கையில பாஸ்போர்ட் வாங்கி பார்த்தா இல்ல இது என்னோட பழைய பாஸ்போர்ட் அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்மணி வந்து சொல்லியிருக்காங்க. அவங்கள அங்கிருந்து ரெஸ்கியூ பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்குறாங்க. அங்கங்க கொஞ்சம் காயம் எல்லாம் பட்டிருக்கும் இல்லைங்களா? உள்ள போய் பார்த்தா அந்த குகைக்குள்ள சாப்பாட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் வந்து வச்சிருக்காங்க. எப்படிமா இதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் கேட்கப்படுது. இப்பதான் அந்த பெண்மணி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என் பேரு nina kutina, எனக்கு 40 வயசு ஆகுது. நான் 2016 வந்து கோவா வந்திருந்தேன் சுற்றுலா பயணியா. அப்படியே கோவால இருந்து கோகர்ணிகாக்கு வந்தேன். அங்க ஒரு 3 மாசம் ஸ்டே பண்ணிருந்தேன். அதுக்கப்புறம் நான் திருப்பி எங்க நாட்டுக்கு போயிட்டேன். திருப்பி எங்க நாட்டுல இருந்து திருப்பியும் நேபாளம் போயிருந்தேன். அங்க எனக்கு வந்து நிறைய ஸ்பிரிச்சுவல் திங்ஸ் எல்லாம் வந்து எனக்கு கிடைச்சது, நான் ஞானம் வந்து பெற்றேன் அப்படின்னு சொல்றாங்க. திரும்பவும் 2017 நான் வந்து இங்கேயே வந்துட்டேன், கோகர்ணிகாக்கு வந்துட்டு இந்த குகையில தான் நான் வந்து அப்ப இருந்து தங்கிட்டு இருக்கேன், கிட்டத்தட்ட 8 வருஷமா நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னோட ஹஸ்பண்ட் பத்தி நான் வந்து பேச விரும்பல, அதை பத்தி என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க, ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. நாங்க இங்க சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். என் குழந்தைங்களுக்கு வந்து நான் எஜுகேஷன் கல்வி சொல்லி கொடுக்குறேன், எழுத படிக்க கத்து கொடுக்குறேன், தியானம் செய்ய கத்து கொடுக்குறேன். இங்க இருக்க அருவியில அவங்க ஜாலியா விளையாடுவாங்க. எனக்கு சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து நான் கீழே பக்கத்துல இருக்க ஒரு குட்டி கிராமத்துக்கு போயிட்டு அங்கிருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருவேன். நான் போன் கூட வச்சிருக்கேன், அங்கதான் போயிட்டு 10 நாளுக்கு ஒரு வாட்டி தான் நான் போய் சார்ஜர் போடுவேன். அங்க சார்ஜர் போட்டுட்டு பொருள்லாம் என்ன சமைக்க தேவையோ அதெல்லாம் வாங்கிட்டு அங்கிருந்து வந்துருவேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அப்படி பொருள்லாம் வாங்குறதுக்கு தேவைப்படுது இல்லையா, அதுக்கு காசு என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் என்னோட ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, அவங்க எனக்கு போன்ல அங்கிருந்து சென்ட் பண்ணுவாங்க, நான் வந்து இங்க பர்ச்சேஸ் பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது வந்து ஒரு சக்தி வாய்ந்த குகை, இங்க வாழ்ந்தாங்க அப்படின்னா நிறைய ஞானம் பெற முடியும். அதனாலதான் நான் வந்து இங்க 8 வருஷமா வந்து வாழ்ந்துட்டு இருக்கேன். என்னோட குழந்தைங்களும் இங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, அவங்களுக்கு நிறைய எஜுகேஷனும் நான் வந்து சொல்லி கொடுத்துட்றேன். எங்களுக்கு இங்க என்ன பிரச்சனையும் இல்ல, எங்களை இங்க இருந்து வெளியே அனுப்பிடாதீங்க, எங்களுக்கு இந்த குகையில தான் வாழணும். இது மட்டும் கிடையாது, நான் பல நாட்டுல வந்து பல வனப்பகுதிகள்ல வந்து வாழ்ந்திருக்கேன், நிறைய குகைகள்லாம் வாழ்ந்திருக்கேன். இந்த என்னோட லைஃப் ஸ்டைல இப்படிதான், நான் வந்து இதை பத்தி சோசியல் மீடியாலாம் நிறைய போஸ்ட் எல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னு அவங்க பாட்டுக்கு நிறைய அதிர்ச்சியான தகவல்கள்லாம் வந்து சொல்லிட்டே இருக்காங்க. லைனா அடுக்கிக்கிட்டே போறாங்க. நீ விட்ட இப்படியே பேசிட்டே இருப்ப போல இருக்கு, வாமா அம்மோ அப்படின்னு சொல்லி கூட்டிக்கிறாங்க. கூட்டிட்டு அந்த கோகர்ணிக்கால இருக்கக்கூடிய ஒரு மகளிர் காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு அங்கிருந்து அவங்கள வந்து இந்த ஹோம் மாதிரி இருக்கு இல்லையா, சோ அந்த பிளேஸ்ல தங்க வைக்கிறாங்க. இப்படி தங்க வைக்கும் போது அந்த குழந்தைகள் வந்து ரொம்ப எல்லாத்தையும் ஆச்சரியமா பாக்குறாங்க. ஏன்னா இவங்களாச்சும் அடிக்கடி வந்து வெளியே வந்துட்டு வெளி உலகத்தை பாக்குறாங்க, 40 வயசு ஆகுது, அங்கங்க வாழ்ந்துருப்பாங்க. அந்த குழந்தைங்களுக்கு என்னமே தெரியல, அந்த குகையிலேயே மட்டும் வாழ்ந்துட்டு இருந்ததுனால ஒரு ஃபேன் சுத்துறத பார்த்து கூட அவங்க வந்து அவ்வளவு ஆச்சரியப்படுறாங்க. என்னடா இது சுத்துது, சுத்த முடியுமா, மேல கீழ வந்து விழுந்துருமா அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப அதிர்ச்சியா பார்த்துட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரி நியூஸஸ் எல்லாம் வெளியே கசிஞ்சதும் இப்பதான் என்ட்ரி கொடுக்குறாரு நம்ம ஹீரோ. இவரோட பேர் வந்து கோல்ஸ்டின். இவர் வந்து இஸ்ரேல சார்ந்த ஒரு பிசினஸ் மேன். நான் வந்து 2017 இந்த மாதிரி என்னோட ஒய்ஃப் என்னோட குழந்தைங்க வந்து மிஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்திருந்தேன். இவங்க தான் என்னோட ஒய்ஃப் என்னோட குழந்தைங்களும். இதுல நாம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 2018 ஒரு குழந்தை, 2020 ஒரு குழந்தை வந்து பிறந்திருக்காங்க. ஆனா 2017 இவங்க வந்து மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் நிறைய விசாரணை பண்ணாதான் இது வந்து என்ன அப்படின்றது விவரமா தெரிஞ்சுக்க முடியும். அவர் என்ன சொல்றாருன்னா, என்னோட குழந்தைங்களை வந்து இவங்க பார்க்கவே அலோ பண்ண மாட்டாங்க. இன்கேஸ் நான் மீட் பண்ண போனா அப்படின்னா கூட இவங்க மட்டும் பேசிட்டு போயிருவாங்க, குழந்தைங்களை கண்ணிலே காட்ட மாட்டாங்க. இவங்களை நான் கல்யாணம் பண்ணதுல இருந்து படிப்படியா என்ன ஃபீல் பண்ணேன் அப்படின்னா, இவங்க என்கிட்ட இருக்க மணிக்காக, நான் பிசினஸ் மேன், என்கிட்ட இருக்க மணிக்காக தான் இவங்க வந்து என் கூட இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வர ஆரம்பிச்சிச்சு. அதனால நான் வந்து அவங்கள விட்டு விலகி போயிட்டேன். இருந்தாலும் குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, குழந்தைங்க மேல பாசம் குறையில, அதனால அடிக்கடி குழந்தைங்களை காட்டு அப்படின்னு சொல்லி கேட்பேன். ஆனா குழந்தைங்களை காட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. குழந்தைங்களை வந்து நான் பாத்துக்க ரெடியா இருக்கேன், குழந்தைங்களோட கஸ்டடி எனக்கு வேணும், இதுக்கு மேல என் ஒய்ஃப் கூட என்னால சேர்ந்து வாழ முடியுமா என்னன்னு எனக்கு தெரியல, ஆனா என் குழந்தைங்க எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி கோஸ்ட் வந்து அவர் பக்கத்தோட கருத்தை வந்து பதிவிட்டிருக்காரு. இதுல யார் சொல்றது உண்மை அப்படிங்கறதெல்லாம் விசாரணையின் அதுக்கப்புறம் தான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இருந்தாலும் வந்து சுற்றுலா பயணிகள் அப்படின்ற பேர்ல ஒரு 8 வருஷமா 10 வருஷமா வந்து இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க, அது யாருக்குமே தெரியல அப்படிங்கறதெல்லாம் வந்து கொஞ்சம் திகிலான விஷயங்களா இருக்கு. அது இல்லாம ஒரு பெண், ஒரு லேடி வந்து ரெண்டுமே பெண் குழந்தைங்க, அவங்க ரெண்டு பேரையும் வச்சுட்டு இவ்வளவு வருஷம் எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து ரொம்ப மிராக்கிளா இருக்கு. அதுக்கும் அவ்வளோ பாம்புகள், அவ்வளவு பூச்சிகள் நிறைந்த ஒரு காடு, ஒரு வனப்பகுதியில வந்து வாழ்ந்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் என்ன, எதுவுமே தெரியல. அவங்களா வாயை திறந்து அவங்களோட லைஃப் பத்தின விஷயங்கள் சொன்னா மட்டும்தான் உண்டு. அவங்களோட ஃபேமிலி ப்ராப்ளம்னா ஓகே, பட் நம்ம நாட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராம இருந்தா சரி. நீங்க இந்த கேஸ் பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட வரேன். நன்றி.